வணக்கம். இந்த பதிவில் ஒன்பது நவகிரகங்களில் உள்ள தன்மைகள் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு குழந்தைக்கு உண்டான மேடு. குருமேடு நல்லா இருந்தால் தான் குழந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே நிலையில குரு சொல்லக்கூடியவங்க தான் பணத்துக்கு உண்டான கார கிரகம் சொல்லக்கூடிய குருமேடு நல்லா இருந்தால் தான் பண வரவு ஏற்படும். அடுத்தது சனீஸ்வரன் சொல்லக்கூடியவங்க தொழில் காரகன். சனீஸ்வரன் மேடு நல்லா இருந்தால் தான் தொழில் வளர்ச்சி பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு, தொழில் பண்ண முடியும். அதேமாதிரி உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம், ஆயுள் தீர்க்கமாக இருக்கான்றது சனீஸ்வரன் மேடு சிறப்பாக இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு சூரிய மேடு, தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரிய மேடு உங்களுக்கு கைரேகையில் நல்லா இருந்ததுன்னா தந்தையால் உங்களுக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குன்னா அந்த சூரிய மேடு சிறப்பாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு புதன் மேடு. அந்த புதன் மேடு நல்லா இருந்தால் தான் தாய் மாமா உறவு முறை, அத்தை உறவு முறை சொல்லக்கூடிய அமைப்புலாம் சிறப்பாக இருக்கும். சில பேர்லாம் தாய் மாமா உறவு முறையில் இருக்கக்கூடிய பெண்ணையை கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்க, அதுக்கு புதன் மேடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்புக்கு புதன் மேடு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தால் படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சனாக பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அடுத்தது செவ்வாய் மேடு, சகோதரத்துவம் சொல்லக்கூடிய அமைப்பு. இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் சொல்லக்கூடிய சகோதரத்துவம் உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங்காக இருக்கிறீங்களா, நல்ல ஒரு லவ்வபுளாக இருக்கிறீங்களான்றது அந்த செவ்வாய் மேடு குறிக்கும். அதே மாதிரி வீடு, மண், ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் சேரணும்னா அந்த செவ்வாய் மேடு சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு சொத்துக்கள் அமையும். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய கொடுப்பனை செவ்வாய் மேடு சிறப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு சந்திரமேடு. உங்களுக்கு இந்த சந்திரமேடு தான் தாயை குறிக்கக்கூடிய கிரகம். தாய் ஸ்தானம் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்ததுன்னா சந்திரமேடு சிறப்பாக இருக்கும். தாயோட ஆயில், தாயோட ஹெல்த் சார்ந்த விஷயம்னா சந்திரமேடை குறிக்காட்டும். உணவு, நல்ல ஒரு சுவையான உணவு சாப்பிட்ணுன்னா அந்த சந்திரமேடு சிறப்பாக இருக்கணும். இதை தவிர்த்து சந்திரமேடு நல்லா இருந்து அங்கேருந்து விதிரேகை கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்களை அப்ராடில் பயணிப்பீங்க. அடுத்தது சுக்கிரமேடு. சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு திருமணம் ஆன பிறகு வரக்கூடிய மனைவியால் உங்களுக்கு யோகமானது சுக்கிரமேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பெண்களோட கைரேகையில் கணவர் சிறப்பாக இருப்பாங்களான்றது சுக்கிரமேடை குறிக்காட்டும். அதே மாதிரி வசதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையுமான்றது சுக்கிரமேடு குறிக்காட்டும். அடுத்தது உங்களுக்கு ராகுமேடு. ராகுமேடு ரொம்ப பள்ளமாக இருக்கக்கூடாது, மத்தியமாக இருந்து அந்த ராகுமேட்லேருந்து உங்கள் விதி ரேகை கனெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறுவீங்க. அதே ராகுமேடு தான் உங்களுக்கு வந்து பாட்டனா சொல்லக்கூடிய அமைப்பு, தந்தை வழி தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடிய கிரகம். கேது மேடு நல்லா இருந்ததுன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்களை நாட்டங்கள் அதிகமாக ஏற்படும். அந்த கேது மேடு மோட்சத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சொல்லக்கூடியவங்க. அந்த கேது மேட்டோட ராயல் ரேகை விடுபட்டுச்சுன்னா கடைசி பிறவின்ற மாதிரி சொல்லலாம். அதே நிலையில் உங்களுக்கு அந்த கேது மேடு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த உள் உணர்வு சொல்லக்கூடிய அமைப்பு, சில விஷயங்கள் முன்கூட்டி தெரியக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அந்த கேது மேடு சிறப்பாக இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பற்றற்ற நிலை, ஒரு விரக்தி தன்மைன்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க, அதுக்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.